இன்னொன்று ஒரு பெரிய அளவில் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். பெண்களுக்கு இந்த முதல் திருமணம் ஒரு மாதிரியாக, ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சேர்த்து சொல்கிறேன், முதல் திருமணம் ஒரு மாதிரியாக இதாகி போச்சு, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன் அல்லது டைவர்ஸே ஆகிப்போச்சு, செகண்ட் மேரேஜாவது நல்லா இருக்குமா? ஒரு முதல் 5 மாதங்களுக்குள்ளேயே ரெண்டாவது திருமணம் நல்ல விதமாக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. பாஸ்போர்ட், விசா போன்றவைகள் கிளியர் ஆகாதவங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் போய் படிக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அம்மா அப்பா அல்லது ஏதேனும் ஒரு வகையில் வேலை செய்கிறவங்களுக்கு அலுவலகம் போன்ற அம்மா அப்பா அலுவலகம் போன்ற அமைப்புகளில் அனுமதிகள் வரக்கூடிய தன்மைகள் எல்லாம் கண்டிப்பாக இப்போது இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோகங்கள்லாம் நான் சொல்ல மாட்டேன். 2024 உங்களுக்கு சுத்திடுச்சு அப்படியே. 2024 நல்லா இல்லை உங்களுக்கு. 2024 கடன் தொல்லைகள், நோய் தொல்லைகள், ஏதாவது ஒரு வகையில் தடைகள், தாமதங்கள் போன்றவைகள் இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு 2025 ஏப்ரலுக்கு பிறகு சமாளிச்சிங்க இல்லையா? அதை விட ஓரளவுக்கு 2026 நல்லாயிருக்கும்.